மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்.
இது எல்லாத்துக்கும் தீவிரா மணி எக்ஸ்சேஞ்ச் தான் ஒரே தீர்வு.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
ஏழு ஆண்டுகளுக்கு பின்னர் இலங்கையில் நடைபெற்ற உள்ளூராட்சி தேர்தல் இன்று மாலை நான்கு மணியுடன் நிறைவடைந்துள்ளது.
ஏழு ஆண்டுகளுக்கு பின்னர் இலங்கையில் நடைபெறும் முதல் உள்ளூராட்சி தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று செவ்வாய்க்கிழமை அதிகாரப்பூர்வமாக நடைபெற்று நிறைவடைந்தது. இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை நான்கு மணிக்கு நிறைவடைந்தது. அதே நேரத்தில் வாக்கு எண்ணிக்கை விரைவில் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலான மாவட்டங்கள் பிற்பகல் மூன்று மணி நிலவரப்படி சுமார் ஐம்பது வீதம் அல்லது அதற்கு குறைவான வாக்குப்பதிவை பதிவு செய்ததால் பல்வேறு மாவட்டங்களில் வாக்குப்பதிவு மாறுபட்ட வாக்குப்பதிவுடன் முடிந்தது. கடந்த ஆண்டு இறுதியில் ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்கள் நடைபெற்ற நிலையில் ஒரு வருடத்திற்குள் நாடு தழுவிய அளவில் நடைபெறும் மூன்றாவது தேர்தலாக இந்த தேர்தல் அமைந்துள்ளது. முன்னூற்று முப்பத்தி ஒன்பது உள்ளூராட்சி சபைகளுக்கான உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்காக இலங்கை முழுவதும் உள்ள பதிமூவாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஒன்பது வாக்குச்சாவடிகளில் இன்று பதினேழு மில்லியனுக்கும் அதிகமான இலங்கையர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தனர். அதன்படி இந்த ஆண்டு உள்ளூராட்சி தேர்தலில் பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களில் இருந்து மொத்தம் எழுபத்தி ஐயாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். தேசிய தேர்தல் ஆணையகத்தால் சான்றிதழ் செயல்முறை முடிந்தவுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உள்ளூராட்சி தேர்தலின் முடிவுகள் வெளிவரத் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஜேவிபிக்கு வாய்ப்பில்லை, வடக்கு கிழக்கை இம்முறையும் தமிழர்கள் தான் ஆளப் போகிறார்கள் என செல்வம் அடைக்கலநாதன் தெரிவிப்பு.
எங்களை பொறுத்தவரை வடக்கு கிழக்கை இம்முறையும் தமிழர்கள் தான் ஆளப்போகிறார்கள். ஜேவிபி ஒரு தடவை கூட இங்கு ஆள வாய்ப்பில்லை என உறுதிபட தெரிவிக்க விரும்புவதாக பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். விடத்தல் தீவு தூய ஜோசேவாஸ் மத்திய மகா வித்தியாலயத்தில் தனது வாக்கை செலுத்திய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே செல்வம் அடைக்கலநாதன் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் எங்களுடைய பிரதேசங்களை நாங்கள் தான் ஆள வேண்டும். வடக்கு கிழக்கிலே பிரதேச சபை, நகர சபை, மாநகர சபை என அனைத்தையும் தமிழர்கள் கைப்பற்றுவார்கள். குறிப்பாக எங்கள் சங்கு சின்னம் ஆட்சியை நிர்ணயிக்கும் நிலையில் இருக்கும். தேசியத்தை நேசிக்கும் tamil தரப்புகளுடன் மாத்திரமே ஆட்சி அமைப்பதற்கான பேச்சுவார்த்தை நடைபெறும். அந்த வகையில் வடக்கு கிழக்கில் தமிழர்களின் ஆட்சிதான் நடக்கும் என்பதுடன் என்பிபியின் ஆட்சி ஒருபோதும் நடக்காது என்பதை திட்ட தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் என அவர் மேலும் தெரிவித்தார்.
கொட்டாஞ்சேனையில் தன் உயிரை மாய்த்துக் கொண்ட பாடசாலை மாணவி விவகாரம் தொடர்பில் விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், நாமல் ராஜபக்ஷ தெரிவிப்பு.
கொட்டாஞ்சேனையில் தன்னுயிரை மாய்த்து கொண்ட பாடசாலை மாணவியின் வழக்கை தாங்கள் உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் எந்தவொரு தொடர்பும் இல்லாத நிலையில் கல்வி அமைச்சர் ஹரிணி அமரசூரிய விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். தனது எக்ஸ் தளத்தில் அவர் இன்று செவ்வாய்க்கிழமை வெளியிட்ட செய்தியில் எந்த ஒரு குழந்தையும் இந்த வழியில் துன்பப்படக்கூடாது என்று அவர் இந்த கருத்தை தெரிவித்தார். கொழும்பில் பதினாறு வயது பாடசாலை மாணவியொருவர் கடந்த கால சம்பவத்தின் போது தனியார் கல்வி வகுப்பில் பகிரங்கமாக அவமானப்படுத்தப்பட்டதாக கூறப்பட்டு துயரகரமாக தனது வாழ்க்கையை முடித்துக் கொண்டார். இருப்பினும் பம்பலப்பிட்டியில் உள்ள தனது முன்னாள் பாடசாலையில் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட சம்பவத்தில் தங்கள் மகள் மூலையில் வைக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்ட பிறகு இந்த முடிவுக்கு தள்ளப்பட்டதாக பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெற்றோர் தெரிவித்தனர். இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் ஊடகங்களுக்கு தெரிவித்த போதும் கல்வி அமைச்சகம் இந்த விடயத்தில் தலையிட தவறிவிட்டது. இதுபோன்ற சம்பவங்கள் நடந்தால் கல்வி அமைச்சகம் தலையிட்டு விசாரணை செய்வது கட்டாயமாகும். ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் அமைச்சகம் அவ்வாறு செய்ய தவறிவிட்டது என்றும் அவர் கூறினார். சம்பவம் ஒரு அரசு பாடசாலையில் நடந்தது. tamil பேசும் அதிகாரிகள் உள்ளனர். பல அரசு பாடசாலைகளில் குழந்தைகளிடமிருந்து புகார்கள் வந்தாலும் அவை குறித்து விசாரணை நடாத்தப்படுவதில்லை. ஒரு குழந்தை தனது உயிரை இழக்கும் வரை அதிகாரிகள் காத்திருக்கிறார்கள் என்றும் அவர் கூறினார். கல்வி அமைச்சகம் உட்பட அதிகாரிகள் சரியான நேரத்தில் நடவடிக்கை எடுத்து போலீசாருடன் இணைந்து விசாரணைகளை நடாத்தியிருந்தால் இதுபோன்ற மாணவர் மரணங்களை தடுத்திருக்கலாம் என்று ஜோசப் ஸ்டாலின் சுட்டிக்காட்டினார். குழந்தை மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று வலியுறுத்திய அவர் இந்த சம்பவம் குறித்து விரிவான விசாரணை நடாத்தி பொறுப்பானவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கல்வி அமைச்சகத்தை வலியுறுத்தினார். இந்த விவகாரம் குறித்து முழுமையான விசாரணை நடாத்துமாறு போலீசார் தலைமை ஆய்வாளரிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் கூறினார்.
தேர்தல் விதிமுறைகளை மீறினாரா பிரதமர் ஹரிணி? விசாரணைகளை மேற்கொள்ள தயாராகும் தேர்தல்கள் ஆணைக்குழு.
உள்ளூராட்சி தேர்தல்கள் அமைதி காலத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபடுமாறு தனது ஆதரவாளர்களுக்கு வேண்டுகோள் விடுத்ததன் மூலம் ஹரிணி அமரசூரிய தேர்தல் விதிமுறைகளை மீறினாரா என்பது குறித்து விசாரணைகளை முன்னெடுக்க உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பிரதமர் தெரிவித்துள்ள விடயங்களை தனது சட்ட திணைக்களத்திற்கு முதலில் அனுப்பி விசாரணைகளை முன்னெடுக்க உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நாங்கள் இந்த விவகாரம் குறித்து எந்த நடவடிக்கையும் எடுப்போம் என தெரிவித்துள்ள ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க எனினும் முதலில் அந்த கூற்றினை சட்ட திணைக்களத்திற்கு அனுப்ப உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அவர் என்ன தெரிவித்தார் என்பதை அறிவது முதலில் அவசியம். இதன் காரணமாக அதனை சட்டப்பிரிவிடம் சமர்ப்பிக்க வேண்டும். பிரதமரின் கூற்று எந்த வகையில் சட்டத்தை மீறியுள்ளது என்பதை ஆராய வேண்டும். பிரதமரின் அறிக்கையில் தேர்தல்கள் தொடர்பிலேயே குறிப்பிடப்பட்டுள்ளது என்பதை நிரூபிக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
வியட்நாமுக்கான தனது அரச விஜயத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்து ஜனாதிபதி நாடு திரும்பினார்.
வியட்நாமுக்கான தனது மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை வெற்றிகரமாக முடித்துக் கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இன்று பிற்பகல் வியட்நாம் அரசாங்கத்தின் சிறப்பு விமானத்தில் நாடு திரும்பினார். வியட்நாம் ஜனாதிபதி லூ வோங் குவாங்கின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி இந்த அரச விஜயத்தை மேற்கொண்டார். இந்த அரச விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க வியட்நாம் ஜனாதிபதியுடன் உத்தியோகபூர்வ பேச்சுவார்த்தைகளை நடாத்தியதுடன் பரஸ்பர முக்கியத்துவம் வாய்ந்த இருதரப்பு பிராந்திய மற்றும் சர்வதேச விடயங்கள் குறித்து வியட்நாம் அரச பிரதானிகளுடன் விரிவான கலந்துரையாடல்களை நடாத்தினார். மேலும் ஜனாதிபதி கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் லோ டாமுடனும் கலந்துரையாடினார். கடந்த ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளாக உயர்ந்த அரசியல் நம்பிக்கை, நெருக்கமான மக்கள் உறவுகள் மற்றும் நல்லெண்ணத்தின் அடிப்படையில் கட்டியெழுப்பப்பட்ட பாரம்பரிய நட்புறவு மற்றும் பன்முக ஒத்துழைப்பின் வளர்ச்சியை இரு நாடுகளும் இதன் போது வலியுறுத்தின. இரு நாடுகளுக்கும் இடையிலான நெருங்கிய நட்பையும் வலுவான ஒத்துழைப்பையும் எதிர்காலத்தில் தேசிய அபிவிருத்தியில் இன்னும் வலுவாக பேணுவதற்கு இருதரப்பினரும் இணக்கம் தெரிவித்தனர். மேலும் ஜனாதிபதி வியட்நாம் போர் வீரர்கள் நினைவிடம் மற்றும் சுதந்திர போராட்ட தலைவரும் சுதந்திர வியட்நாமின் முதல் ஜனாதிபதியுமான ஜோசி மின் அவர்களின் சமாதியில் மலர் அஞ்சலி செலுத்தினார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி தென்கிழக்கு ஆசியாவின் மிகப்பெரிய பௌத்த விகாரைகளில் ஒன்றான பாய்டின் விகாரையில் புதிய போதி மதிலையும் திறந்து வைத்தார். ஐக்கிய நாடுகள் சபையின் வெசாக் தின கொண்டாட்டத்தில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்ட ஜனாதிபதி இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால பௌத்த உறவுகளையும் மீண்டும் உறுதிப்படுத்தும் வகையில் அங்கு சிறப்புரையாற்றினார். வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தும் இந்த விஜயத்தில் இணைந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
tamil தேசியவாத பாடல் பிரச்சாரம் குறித்து என்பிபி விளக்கம்.
tamil தேசியவாதம் மற்றும் தமிழீழ விடுதலை புலிகளுடன் நெருக்கமாக தொடர்புடைய tamil மொழி பிரச்சார பாடல்களை வடக்கு மற்றும் கிழக்கில் வெளியிடுவதை தேசிய மக்கள் சக்தி மறுத்துள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கில் சில இளைஞர்களால் உருவாக்கப்பட்ட சில காணொளிகள் என்பிபியின் யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனின் முகநூலில் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளதாக என்பிபி பொதுச் செயலாளர் நிஹால் அபேசிங்க தெரிவித்தார். அந்த காணொளிகளுடன் என்பிபி அல்லது எம்பி இளங்குமரனுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று அவர் கூறினார். இதுபோன்ற காணொளிகள் டக் செய்யப்படுவதில் தேசிய மக்கள் சக்திக்கு எந்த பொறுப்பும் இல்லை. சில இளைஞர்கள் எம்பிபி இளங்குமரனின் முகநூலில் காணொளிகளை உருவாக்கி டக் செய்துள்ளனர் என்று அவர் கூறினார். இந்த விடயம் வார இறுதியில் சமூக ஊடகங்களில் கடுமையான விவாதத்தை தூண்டியது. tamil தேசியவாதத்தையும் விடுதலை புலிகளையும் ஊக்குவிக்க வடக்கு மற்றும் கிழக்கில் என்பிபி அதன் பிரச்சார பாடலை ஏன் அனுமதித்தது என்று பாவனையாளர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
பாஜக பெண் நிர்வாகி தலை துண்டித்து கொலை, மூன்று பேர் மதுரை நீதிமன்றத்தில் சரண்.
பட்டுக்கோட்டையில் பாஜக பெண் நிர்வாகி கொலை செய்யப்பட்ட வழக்கில் கபிலன், குகன், பார்த்திபன் என மூன்று பேர் மதுரை நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உதயசூரியபுரம் எனும் ஊரில் நேற்று இரவு பெண் ஒருவர் தலை துண்டிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் உயிரிழந்த பெண் சரண்யா எனவும் அவர் மதுரை மத்திய தொகுதி மாநகர பாஜக பெண்கள் பிரிவு நிர்வாகி எனவும் தகவல் வெளியானது. இதனையடுத்து உடலை கைப்பற்றிய போலீசார் குற்றவாளிகளை தேடி வந்தனர். முன்விரோதம் காரணமாக இந்த கொலை சம்பவம் நடைபெற்றிருக்கலாம் என கூறப்பட்டது. மதுரையை சேர்ந்த சரண்யா திருமணமாகி பட்டுக்கோட்டையில் வசித்து வந்துள்ளார் என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் இந்த கொலை தொடர்பாக மூன்று பேர் மதுரை நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளனர். சரணடைந்த கபிலன், குகன், பார்த்திபன் ஆகிய மூன்று பேரும் தற்போது மதுரை அண்ணா நகர் காவல் நிலையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். கொலை எங்கு நடந்ததோ அங்குள்ள நீதிமன்றத்தில் இவர்கள் ஆஜர்படுத்தப்படுவார்கள் என கூறப்படுகிறது. சரணடைந்த கபிலன் என்பவர் கொலை செய்யப்பட்ட சரண்யாவின் கணவர் பாலனின் முதல் மனைவியின் மகனாவார். பாலனின் சொத்துக்களை கபிலனுக்கு அளிப்பதில் சரண்யா மறுப்பு தெரிவித்த காரணத்தால் இந்த கொலை சம்பவம் நடைபெற்றிருக்கலாம் என செய்திகள் உலா வருகின்றன.
தமிழகத்தில் கடைகளுக்கு தமிழில் பெயர் வைக்க வேண்டும், முதல்வர் மு க ஸ்டாலின் வேண்டுகோள்.
மதுராந்தகம் அருகே நடைபெற்ற வணிகர் தின மாநாட்டில் பங்கேற்ற முதல்வர் மு க ஸ்டாலின் தமிழகத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் கடைகள் செயற்படுவதற்கான ஆணையை மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீடிப்பு செய்வதாக அறிவித்தார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் வணிகர் தினத்தை முன்னிட்டு வணிகர்கள் சங்கத்தின் பேரமைப்பு சார்பில் வணிகர் தின மாநாடு நேற்று நடைபெற்றது. இதில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றார். வணிகர் தினமான மே ஐந்தாம் திகதியை வணிகர் தின நாளாக அறிவிப்பதற்கான அரசு ஆணை விரைவில் வெளியிடப்படும். தமிழகத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் கடைகள் செயற்படும் வகையிலான அறிவிப்பு மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீடிக்கப்படுகிறது. அதேபோல் தமிழகத்தில் கடைகளுக்கு தமிழில் பெயர் வைக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். வணிகர்கள் சங்கத்தில் நிரந்தர உறுப்பினர்களாக உள்ளவர்களுக்கு உதவித்தொகையாக தற்போது ரூபாய் மூன்று லட்சம் வழங்கப்பட்டு வருகிறது. இதை ரூபாய் ஐந்து லட்சமாக உயர்த்தி வழங்கப்படும். அமைதியான மாநிலத்தில் தான் தொழிலும் வணிகமும் வளரும். தொழிலாளர்கள் மற்றும் வணிகர்கள் நிம்மதியாக இருக்கும் வகையில் அமைதிமிக்க மாநிலமாக தமிழகத்தை உருவாக்கியிருக்கிறோம். வணிகர் சங்கம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ள அனைத்து கோரிக்கைகளும் படிப்படியாக நிறைவேற்றப்படும். தேர்தல் நேரத்தில் அறிவிக்கப்பட்ட அனைத்து வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்படும். நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் குடிமைப்பணி தேர்வுகளில் பலர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். பள்ளி மாணவர்கள் அனைவருக்கும் பயனளிக்கும் வகையில் காலை உணவு திட்டத்தை சிறப்பாக செயற்படுத்தி வருகின்றோம். மிகவும் கவனமாக திட்டத்தை செயற்படுத்தி வருகின்றோம். தொழில்துறையில் இந்தியாவிலேயே தமிழகம் முதலிடத்தில் உள்ளது. இந்தியாவில் எந்த மாநிலமும் எட்டாத சாதனையை நாம் செய்துள்ளோம். திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்று நான்கு ஆண்டுகள் நிறைவடைந்துவிட்டன.
என்னை நம்பி வாக்களித்த மக்களுக்கு தொடர்ந்து நான் சேவையாற்றுவேன். இது உங்களுடைய அரசு, தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். வணிகர்கள் அனைவரும் கடைகளுக்கு தமிழில் பெயர் சூட்டுங்கள். இதுவே என் பெரிய கோரிக்கை. இவ்வாறு அவர் பேசினார். இந்நிகழ்ச்சியில் வணிகர் சங்க பேரமைப்பு தலைவர் விக்ரமராஜன் உட்பட வணிகர் சங்கத்தின் பல்வேறு நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு மூடப்பட்ட சிறை மீண்டும் திறக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்றாம் ஆண்டு மூடப்பட்ட சிறையில் குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை அடைக்க அமெரிக்க ஜனாதிபதி திட்டமிட்டுள்ளார். அமெரிக்காவில் கொடூர குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை அடைப்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்றாம் ஆண்டு மூடப்பட்ட அல்காட்ரஸ் சிறைச்சாலையை மீண்டும் திறக்குமாறு ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். சென்ட் பிரான்சிஸ்கோ அருகே உள்ள தனித்தீவில் இயங்கி வந்த சிறைச்சாலையில் முன்பு பல முக்கிய குற்றவாளிகள் அடைக்கப்பட்டிருந்தனர். நிர்வாக செலவு அதிகரித்ததால் மூடப்பட்டு சுற்றுலா தலமாக மாற்றப்பட்ட சிறைச்சாலையை விரிவாக்கம் செய்து மீண்டும் திறக்க உத்தரவிட்ட ட்ரம்ப் இது சட்ட ஒழுங்கை பாதுகாக்கும் நடவடிக்கை என விளக்கம் அளித்துள்ளார்.
அடுத்த பாப்பரசர் தெரிவு நாளை ஆரம்பம். வத்திக்கானில் செயலிழக்கும் அனைத்து அலைபேசி சிக்னல்கள்.
அடுத்த பாப்பரசரை தேர்ந்தெடுப்பதற்கான ரகசிய மாநாட்டிற்கு முன்னதாக வட்டிகானில் அனைத்து அலைபேசி சிக்னல்களும் புதன்கிழமை செயலிழக்கப்படும். போப் பிரான்சிஸுக்கு பிறகு யார் வருவார்கள் என்பதை தீர்மானிக்க நூற்று முப்பத்து மூன்று கர்தினால்கள் வாக்களிக்கும் மாநாட்டிற்கு வெளியே மின்னணு கண்காணிப்பு அல்லது தகவல் தொடர்புகளை நிறுத்த சிஸ்டைன் சேப்ளை சுற்றி சிக்னல் ஜாமர்களை பயன்படுத்தவும் வத்திகான் திட்டமிட்டுள்ளது. புதன்கிழமை நாளை ஏழாம் திகதி பிற்பகல் மூன்று மணிக்கு தொலைபேசி சமிக்கைகள் செயலிழக்கப்படும். அதாவது கர்தினால்கள் போப்பாண்டவர் மாநாட்டை தொடங்க சிஸ்டைன் தேவாலயத்திற்கு செல்ல திட்டமிட்ட ஒன்றரை மணி நேரத்திற்கு முன்பு என்று செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. பல நூற்றாண்டுகளாக கத்தோலிக்க திருச்சபை தலைவர் லத்தீன் மொழியில் சாவியுடன் என்று பொருள்படும் கான்கர்வ் என்று அழைக்கப்படும் மிகவும் ரகசியமான கூட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இது ஒரு புதிய போப் தேர்ந்தெடுக்கப்படும் வரை கர்தினால்கள் எவ்வாறு பூட்டப்படுவார்கள் என்பதற்கான ஒரு ஒப்புதலாகும். இடைக்காலத்தில் ஒரு விரிவான செயல்முறைக்கு பிறகு அடுத்த போப்பை தேர்ந்தெடுக்கும் பணி கர்தினால்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இனி வருவது டீபராமின் நாணய மாற்று விகிதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
Hi uncle, என்ன வீட்டோடையும் போனோடையும் பிஸி போல?
வீட்டு செலவுக்கு மகன் லண்டன்ல இருந்து காசு அனுப்ப வேணும். அதுக்கு எந்த மணி டிரான்ஸ்ஃபர்ல ஹை ரேட்ஸ் கிடைக்குதுன்னு சர்ச் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
Don't worry uncle, உங்களுக்கு ஹை ரேட்ஸா இருக்கணும், மிக விரைவாக பணத்தை பெற்றுக்கொள்ளணும், செக்யூர் டிரான்ஸ்ஃபராகவும் இருக்கணும்.
ஆ ஓம் ஓம் பிள்ளை
இது எல்லாத்துக்கும் தீபரா மணி எக்ஸ்சேஞ்ச் தான் ஒரே தீர்வு.
தீபுரம் எங்க பிள்ளை காட்டு பாப்போம்.
உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்க உங்களுடன் என்றும் தீபராம் எக்ஸ்சேஞ்ச்.